Hi, I'm Dr. Tamilselvi, பல் மருத்துவர். இன்னைக்கு என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா டீஹைட்ரேஷன். ஸோ நீர் இழப்பு. ஸோ தமிழில் சொல்லணும்னா நீர் சத்து குறைபாடு. ஸோ அதை பற்றி தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஸோ இப்போ இருக்க வெயில் காலத்தில் ரொம்ப அதிகப்படியான வெயில் தாக்கத்தினால நிறைய பேருக்கு டீஹைட்ரேஷன் ப்ராப்ளம் வருது. ஸோ அதனால பற்களுக்கு என்ன பாதிப்பு ஏற்படும், நம்ம உடம்புக்கு என்ன பாதிப்பு ஏற்படும், அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து டீஹைட்ரேஷன்னா உங்களுக்கு தெரியும் நம்ம எதனால் ஏற்படுதுன்றதை பார்த்துடலாம். டீஹைட்ரேஷன்றது நம்ம நிறைய ஒர்க் அவுட் பண்ணும்போது இல்லை ரொம்ப அதிகப்படியான வெயில் ஏற்படும் போது என்ன ஆகும்னா, நம்ம வெளியில் ட்ராவல் பண்ணுறோம், அப்போ வந்து நிறைய ஸ்வெட், வியர்வை வெளியேறும் போது நம்ம உடம்புல வந்து டீஹைட்ரேஷன் ஏற்படும். ஸோ இந்த மாதிரி டைமில் இன்னொரு காரணம், நம்ம ரொம்ப தேவைக்கு ரொம்ப கம்மியான அளவு தண்ணீர் குடிக்கும் போதும் டீஹைட்ரேஷன் ஏற்படும். ஸோ இதனால என்ன பிரச்சனைகள் வரும் அப்படின்னா, நம்மளுக்கு வந்து வாய் சம்பந்தமான பிரச்சனை அப்படின்னா வாய் துர்நாற்றம் ப்ளஸ் வாயில் வந்து உமிழ்நீர் சுரக்கிறது கம்மியாகும், அதனால ஈறு பிரச்சனை, பற்கள் சொத்தையாகிறது, இந்த பிரச்சனைகள்லாமும் வரும். ஸோ அதோட மெயினான விஷயம், இந்த டீஹைட்ரேஷன்னால நம்மளுக்கு வந்து ஒரு வாமிட்டிங் சென்சேஷன், ஒரு விதமான மயக்கம், இதெல்லாமும் நம்மளுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக வரும். இதோட அறிகுறி என்னன்னா, வாய் உலர்ந்து காணப்படும், ஒரு மாதிரி ட்ரையாக இருக்கும் வாய், ட்ரை நல்லா தெரியும், லிப்ஸு வாயெல்லாம் வந்து ஒரு மாதிரி ட்ரைனஸ் ப்ளஸ் வந்து அதிகப்படியான தாகம் எடுக்கும். ஸோ இதெல்லாம் இருந்துச்சு அப்படின்னாலே நீங்கள் டீஹைட்ரேட் ஆயிட்டீங்கன்னு அர்த்தம். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் வந்து தண்ணீர் குடிக்க வேண்டியது மிக மிக அவசியம். ஸோ அதை அப்படியே விடும்போது என்ன ஆகும் அப்படின்னா, உங்களோட பற்கள் வந்து உங்களோட பற்கள், உங்களோட வாய், உங்களோட gums, at the same time வந்து உங்களுக்கு மயக்கமும் சரி, அட் the same time வந்து அந்த மாதிரி வாமிட்டிங் சென்சேஷன், ஹீட் ஸ்ட்ரோக், இதெல்லாம் நீங்கள் இப்போ நடக்கிற இந்த வெயில் காலத்தில் ஏற்படுற நோய்கள். ஸோ இதை தவிர்க்கணும்னா நம்ம என்ன பண்ணணும், அதை பற்றி பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து எப்பயுமே நம்ம உடம்புல வந்து 60% தண்ணீர் சத்து தான் அதிகமாக இருக்குது. ஸோ இது குறையும் போது தான் நம்மளுக்கு வந்து டீஹைட்ரேஷன் ப்ராப்ளம் நம்மளுக்கு வருது. ஸோ அதுக்கு கரெக்டான அளவு தண்ணீர் குடிக்கணும். ஸோ உங்களுக்கு டீஹைட்ரேஷன் ஆயிடுச்சு நீங்கள் எப்படி கண்டுபிடிக்கிறதுனா, உங்கள் வாய் உலர்ந்து இருக்கும், அப்புறம் நீங்கள் யூரின் வந்து ரொம்ப கம்மியான யூரின் போவீங்க, இந்த யூரின் வந்து ரொம்ப கான்சன்ட்ரேட்டடாக எல்லோயிஷாக இருக்கும். அந்த மாதிரி போகும்போதும் உங்கள் உடம்பு டீஹைட்ரேட் ஆகிருக்குன்றது அர்த்தம். நிறைய பேருக்கு டீஹைட்ரேஷன்னா என்னன்னு தெரிய மாட்டேங்குது. ஸோ இந்த மாதிரி டீஹைட்ரேஷன் ப்ராசஸில் இருக்கும்போது சில பேர் வந்து நேராக போய் ஒரு சோடா வாங்கி குடிக்கிறது, அந்த மாதிரி கார்பனேட்டட் ட்ரிங்க்ஸ் வாங்கி குடிக்கும் போது டீஹைட்ரேஷன் சரியாகாது, அதிகமாக தான் ஆகும். ஸோ அந்த டைமில் இளநீர், வெள்ளரிக்காய், மோர், இந்த மாதிரி எலுமிச்சை சாறு இந்த மாதிரி குடிக்கும்போது நம்மளுக்கு வந்து டீஹைட்ரேஷன் கம்மியாகும். ஸோ யாருக்கு இந்த சீசனில் இந்த மார்ச் வந்துருச்சு, ஏப்ரல் மேலே குழந்தைங்களுக்கு லீவ் விடுவாங்க. ஸோ அந்த மாதிரி டைமில் என்ன பண்ணுவாங்கன்னா குழந்தைங்க நல்லா வெயிலில் விளையாடுவாங்க. ஸோ அந்த மாதிரி விளையாடும் போது அவங்களுக்கும் டீஹைட்ரேஷன் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது எப்பயுமே ஒரு வாட்டர் பாட்டிலில் தண்ணி வச்சுட்டு அப்பப்போ நல்ல வேர்வை வெளில வரும்போது நல்லா தண்ணி குடிச்சிட்டு அவங்களுக்கு நம்ம அட்வைஸ் பண்ண வேண்டியது மிக மிக அவசியம். மோர் எல்லாருமே நல்லா நல்லா குடிக்கலாம். நம்மளுக்கு தேவையான 2லேருந்து 3 லிட்டர் தண்ணி நம்ம வந்து கண்டிப்பாக குடிக்கணும். நீங்கள் ரொம்ப வெயிலில் தான் வேலை பார்க்குறீங்க, ஒரு மார்க்கெட்டிங்கில் இருக்கீங்க, நீங்கள் ஃபுல்லாக வெயிலில் தான் அலையணும், உங்களோட ஜாபே அப்படி தான் அப்படின்ற மார்க்கெட்டிங் ஆர் வெளியில் இருக்க வேண்டிய ஜாப், வெயிலில் அலைய வேண்டிய ஜாப்னா கண்டிப்பாக நிறைய தண்ணி குடிக்கணும். நிறைய அந்த சென்ஸ் உங்களுக்கு தேவையான அளவு எவ்ரி 1 hour ஒரு கிளாஸ் ஆஃப் வாட்டர் நீங்கள் குடிச்சு தான் ஆகணும். ஸோ இது மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது உங்களுக்கு அந்த டீஹைட்ரேஷன் பிரச்சனை இருக்காது. ஸோ பற்களுக்கு வாய் துர்நாற்றம் ஏற்படும். வாயில் துர்நாற்றம் ஏற்படும் போது வாய் ட்ரையாக இருக்குன்னு அர்த்தம். ஸோ அதனாலேயும் டீஹைட்ரேஷன்னாலையும் வாய் துர்நாற்றம் ஏற்படும். அதனால நம்மளோட வாய்க்கு ஒரு பெஸ்ட் பீவரேஜ் அப்படின்னா ஒரு நல்ல ஒரு வாயில் இருக்க கிருமியெல்லாம் வெளியில் வரணும் அப்படின்னா அதுக்குரிய மெயின் மருந்து என்னன்னா தண்ணீர் தான். நீங்கள் தண்ணி குடிக்கும்போது வாயில் இருக்க கிருமிகள்லாம் ஃப்ளஷ் அவுட் ஆகி வயிற்றுக்குள்ளே போயிடும். ஸோ வாய் க்ளீனாக இருக்கும், பாக்டீரியா வந்து வாயில் மல்டிப்ளை ஆகாது, வாயும் நல்லா க்ளீனாக ஹெல்த்தியாக இருக்கும் உங்களுக்கு. அதனால சொத்தப்பால் எதுவுமே வராது. ஸோ நீங்கள் எல்லாருமே இந்த கோடை காலத்தில் உங்களுக்கு டீஹைட்ரேஷன் ஏற்படாமல் இருக்க ஒரு அரை மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி தண்ணி குடிச்சிட்டே இருங்க. ஸோ ஒரு நாளைக்கு 2லேருந்து 3 லிட்டர் தண்ணி கண்டிப்பாக குடிக்கணும். நீங்கள் ரொம்ப ஒர்க் அவுட் பண்ணுறீங்க, வெளியில் வேலை பார்க்குறீங்க, உங்களுக்கு வந்து ஜாபே அந்த மாதிரி ரொம்ப வெயில் அலையிற வேலையாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து இளநீர், மோர், அந்த மாதிரி இளநீர், மோர், எலுமிச்சை சாறு, வெள்ளரிக்காய், தர்பூசணி, இந்த மாதிரி பழங்கள், பழச்சாறுகள் நிறைய எடுத்துக்கோங்க. ஸோ அப்போ உங்கள் உடம்புலேருந்து வெளியேற மினரல்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து காம்பன்சேட் ஆகி இந்த டீஹைட்ரேஷன் பிரச்சனை வராது. ஸோ இந்த கோடை காலத்தை நம்ம எல்லாருமே சந்தோஷமாக டீஹைட்ரேஷன் ப்ராப்ளம் இல்லாமல் நம்ம வந்து இந்த கோடை காலத்தை தள்ளுவோம். ஸோ இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் உங்களுக்கு இதை பற்றிய சந்தேகங்கள் ஆர் உங்களுக்கு பற்களில் பிரச்சனைகள் இருந்தாலோ இல்லை இந்த கோடை காலத்தில் வாய் துர்நாற்றம்லாம் அடைஞ்சது அப்படின்னா நீங்கள் எங்களோட கிளினிக்கில் வந்து கன்சல்டேஷன் வரலாம். முன்பதிவு பெற்று தான் வரணும். Thank you friends, thanks for வாட்சிங்.